வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையில் தானாக வந்து இன்வால்மெண்ட் ஆகுவாங்க. அந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு சம்மந்தமே வந்திருக்காது. இருந்தாலுமே உள்ளே வந்து அந்த விஷயத்தை பற்றி எடுத்து பேசி அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களிடம் வந்து பேசி, ஏன் இந்த மாதிரி வந்து இருக்கீங்க, ஏன் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, ரெண்டு பேரும் வந்து பேசுங்க, இந்த மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இந்த இது சொல்லுவாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்கள்ல, அதாவது நம்ம ஊரில் வந்து சொல்லுவாங்க தலைவர் நாட்டாமை அப்படின்வாங்களா, அந்த மாதிரி நாட்டாமை பண்ணுறதுக்குன்னு ஒருத்தவங்க வந்து வருவாங்க. நீ தேடி போனாலும் பரவாயில்ல, இல்லை தேடி போகாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன நினைச்சாலும், நீ என்னை தேடி வந்தாலும் சரி வரலாம் சரி, நான் வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாமை பண்ணுறதுக்குன்னு நம்ம ஆளுங்க வந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு சிலர் வந்திருக்காங்க. ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா உள்ளே வந்து தங்களுடைய கருத்துக்களையும் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து என்ன பண்ணுறது, அந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்கிறதுக்கு ரெண்டு பேர்த்தையும் வந்து சமாதானப்படுத்தி பேச வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து பண்ணுவாங்க. இதில் பெரும்பான்மையான ஆட்கள் வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதில் மிக முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னா இவர் யார், நம்ம விக்ரம், அதுக்கப்புறம் நம்ம கமருத்தீன், அதே மாதிரி வினோத், ஒரு சிலர் அதே மாதிரி பார்வதிலாம் வந்து எரியிற நெருப்பில் வந்து எண்ணெயை ஊற்றிடுவா. அவெல்லாம் வந்து இந்த லிஸ்ட்லேயே வந்து சேர்த்தக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதில் வந்து உள்ளே வந்து இந்த பிரச்சனை என்ன பிரச்சனை, ஏன் வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் அமைதியாக இருக்க, ரெண்டு பேர் வந்து பேசி சமாதானமாகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து யார் பண்ணணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய சக கேப்டன் தான் வந்து பண்ணணும். ஆனால் கேப்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள இருக்கக்கூடிய ஹவுஸ் மேட்ச் வந்து இதை வந்து பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எதுக்கு அப்படின்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும். இது பிக் பாஸ் அப்படின்ற அந்த வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. ஸோ இந்த இடத்துல இதை வந்து புதைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாய்ஸை வந்து ரைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வினோத்து நேற்று ஒரு விஷயத்த சாண்ட்ரா கிட்ட வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம வினோத்துக்கு கிடைச்ச அந்த அசிங்கம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அசிங்கமாக இருக்குது. ஆனால் அந்த அசிங்கத்தை அவர் திருப்பி பல மடங்கு அசிங்கமாக வந்து கொடுத்தாரு. ஸோ அது வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் இடையில வீட்டுக்குள்ளே வந்து மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டுருக்கு. என்னைக்கு வந்து பிரச்சனை வந்து வெளியில் போனாரோ அன்னிலிருந்தே சாண்ட்ரா வந்து ஒரு பைத்தியம் முடிச்ச மாதிரி வேணும்னு வந்து திவ்யா கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு சண்டை போட்டே இருக்குது. திவ்யாவும் பல இடங்கள்ல அட்ஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி இருக்க, நான் வந்து உன்னை கேம் விளையாட விடுறதில்லன்ற, உன்னோட ஏதோ பர்சனல் லைஃப்பில் நான் ஏதோ இன்வால்வ் ஆகிருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கேன், அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெளிவாக சொல்லு, நான் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பல இடங்களில் நம்ம திவ்யா முன் வந்து ஓப்பன் பண்ணி வந்து பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கேயுமே நம்ம சாண்ட்ரா வந்து வாயை திறந்ததே வந்து கிடையாது. ஏதாவது ஒரு டாபிக் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க திவ்யா அப்படின்னா அந்த இடத்த விட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு வந்து அப்படியே வந்து ஓடுது. அந்த மாதிரி தான் நம்ம சாண்ட்ராக்கா வந்து பண்ணிட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த வாரம் கேப்டனாக இருக்கக்கூடிய நம்ம வினோத் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா நேரடியாக சாண்ட்ரா கிட்ட போயிட்டு சாண்ட்ராவும் விஜய் பார்வதியும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசிட்டு இருக்கும்போது நைட் நேரத்தில் இவர் போகிறாரு, போயிட்டு ஒரு கான்வர்சேஷன் வந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்து எளிய மூலியமாக இருந்தீங்கன்னா எப்படி, ரெண்டு பேர் வந்து பேசுங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து பேசுங்க, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நார்மலாக ஆக முடியும். ஏன் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து குறும்பு வச்சுட்டு இந்த மாதிரி வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நம்ம வினோத் பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா கிட்ட வந்து சொல்லுவாங்க.
ஸோ அப்படி சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு நல்ல பெண்ணாக இருந்தால், நல்ல பெண்ணான்றது அது வந்து தப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு மரியாதை தெரிஞ்சவங்களாக இருந்தால், மரியாதை தெரிஞ்ச ஒருத்தவங்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படிங்களா சரி ஓகே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை வந்து கேட்கணும், இல்லை வந்து அமைதியாக வச்சு வந்து இருக்கணும். இல்லை பிடிக்கல அப்படின்னாலுமே அந்த கருத்தை வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு எக்ஸிட் ஆகி வெளியில் போயிடணும். ஆனால் அந்த இடத்துல என்ன தெரியுமா பண்ணாங்க, சாண்ட்ரா சரி பேசு பேசு அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து தூக்கி திமிரா வந்து ஆட்டினாங்க. இந்த விஷயத்த நம்ம வினோத் வந்து தெளிவாக வந்து நோட் பண்ணார். எவ்வளோ கொழுப்பு இருந்தால், உள்ளுக்குள்ளே எவ்வளோ வன்மம் இருந்தால், ஒருத்தர் வந்து பேசுகிறேன் ரெஸ்பெக்டாக உங்ககிட்ட வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணாமல் எவ்வளோ அமைதியாக எவ்வளோ காமாக நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு சில விஷயத்த வந்து சொல்கிறேன், அட்ரஸ் பண்ணுறேன், இதை வச்சு நீ பேசி ஒரு முடிவுக்கு வந்து வருவேன்னு சொல்லிட்டு நான் உனக்கு எவ்வளோ பெரிய ஒரு உதவி பண்ணான்னு வந்தேன், நீ ஏன் முன்னாடி திமிருத்தனம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வினோத் அப்படியே கால் மேலே காலை தூக்கி போட்டு, படையப்பா படத்தில் நம்ம ரஜினி வந்து கால் மேலே காலை தூக்கி போட்ட நீலாம்பரிக்கு ஆப்போசிட்ல வந்து உட்கார்றாருல, அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வினோத் சாண்ட்ராவுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் கால் மேலே காலை தூக்கி போட்டு ஒரு ஷேக் பண்ணுவார் பாருங்க, பா கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சுப்பா, அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. பட் என்ன அப்படின்னா அந்த சாண்ட்ராவுக்கு வந்து சுத்தமாக வந்து அறிவே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதான் நேற்று கூட ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், என்ன மேடம் சாண்ட்ரா மேடம் ஏதாவது ரெஸ்ட் ரூம் போகும்போது என்ன வலிக்கு கீழே கீழே விழுந்துட்டீங்களா, இல்லை எங்கேயாவது வந்து தூங்கிட்டு இருக்கும்போது பெட்லேருந்து உருண்டு கீழே விழுந்துருக்கா, மண்டையில் ஏதாவது அடிபட்டுருச்சா, ஏன் இந்த மாதிரி வந்து பெனாத்திட்டே திரிங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த சாண்ட்ரா பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றத பார்க்கும்போது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காமல் ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்போ தான் ஒரு 4 பேருக்காச்சும் இந்த வீடியோ வந்து சஜஷன் ஆகும், கொஞ்சம் வியூஸ் ஆச்சு போகும். யாருமே லைக் பண்ணுறதே இல்லை, அதனால் வீடியோவும் பார்த்தீங்கன்னா நிறைய போகிறதே கிடையாது. 500 வியூஸ் தாண்டதே பெருசாக இருக்குது. நீங்கள் லைக் போகிற வீடியோஸ் எல்லாமே 2000 வியூஸ் கூட வந்து சாதாரணமாக வந்து போகுது. அதனால தான் லைக் பண்ண சொல்கிறேன். நன்றிகள்.